Good morning, welcome to Aarav Paatti Samayal. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு குக்கர் வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் சாப்பாடுங்கிறனால நமக்கு நிறையா எண்ணெய் வேண்டாம், நெய்யும் வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதுங்க. பாருங்கள், இன்றைக்கி தேங்காய் பால் சாதத்துக்கு நான் வந்து பாருங்கள் இந்த சைஸில் ரெண்டு தேங்காய் உடச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். சாதா சாப்பாட்டு அரிசி தான். நீங்கள் சீரக சம்பா வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் தேங்காய் தேங்காய் கூடவே பாருங்கள் மூணு பச்சை மிளகா, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சும்மா ஒரு ரெண்டு மூணு பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு தான் ஒட்டுக்காக தான் அதை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே தாளிக்க வேண்டியது தான். இனி நம்ம கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரியாணி பிரியாணி இலை போடுறேன் பாருங்கள். பிரியாணி இலை, ஒரு மராத்தி மொக்கு, இவ்வளோ தான் போட்டிருக்கேங்க. வேறு ஒன்றுமே போட வேண்டியதில்லை. இந்த அரிசியை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூணு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். மூணு டம்ளர் அரிசிக்கு இந்த பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த நெய்யிலே நம்ம அரிசியை ஒரு பெரட்டு பெரட்டிட்டோம்னா சாப்பாடு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தான் ஊற்றணும். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு பாருங்க, நான் இந்த டம்ளரில் மூணு டம்ளர் ஊற்றி இது பண்ணி அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு உண்டான தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலே தான், வெறும் தேங்காய் பால். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது டம்ளர் ஊற்றணுங்க. நான் வந்து கொஞ்சம் பளபளன்னு இருக்கட்டுங்கிறக்காக எட்டரை டம்ளர் தண்ணி மட்டும்தான் ஊற்றுறேன். பாருங்கள், இதுக்கு இவ்வளோ உப்பு போடுறேன், கரெக்டாக இருக்குங்க. இது நார்மல் ரைஸுங்கிற சொல்கிறதுனால நம்ம வந்து இப்படியே மூணு சவுண்டு விட்டுறலாங்க. பிரியாணி அரிசியாக இருந்தால் நம்ம ஸ்லோ பண்ணி பத்து நிமிஷம் வைக்கணும் கொதிச்சதுக்கப்புறம். இது நார்மல் ரைஸுங்கிறதுனால நம்ம இப்படியே மூணு சவுண்டு விட்டுறலாம். மூடி போட்டு மூணு சவுண்டு வரட்டுங்க, மறுபடியும் பார்த்துக்கலாம்.